ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நான் வந்து நிறைய உண்மையான செடியெல்லாம் வளர்த்து வளர்த்து பார்த்தேன்னா அது என்கிட்ட வளரலல. சரி இதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாது, நம்ம ஆர்டிஃபிஷியல் சைடே போயிடுவோம், அதுதான் நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த புல் தர அதுக்கப்புறம் அந்த செடியெல்லாம் வாங்கினேன் பார்த்துருங்க. இந்த பெரிய சைஸ் செடி வாங்கும்போது ஒன்றே ஒன்றுக்கு மட்டும்தான் அவங்க அந்த ஜாடி வச்சு அதில் அதை பொருத்தி தந்திருந்தாங்க பார்த்துருங்க. அப்புறம் மற்ற மூணானத்துக்கு அவங்க வந்து அந்த ஜாடியும் தரல, அதை பொருத்தி ஒன்றுமே தரல, வெறும் அந்த செடிக்குள்ளே கம்பையும் இலையும் மட்டுமே தந்து விட்டாங்க. சரி இனி இதை ஒருக்கா போட்டு ரிட்டன் போடுறதுக்கு நம்மளே அதில் எதாவது ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல ஒயிட் சிமெண்ட் வச்சு தான் அதில் போட்டு அடைச்சி எடுத்து நாட்டி வைக்கணும்னு நினச்சேன் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் அண்ணன் சொன்னால் ஒயிட் சிமெண்ட் வேண்டாம், பிளாஸ்டர் பாரிஸை போடு, அதுனா உடனே காயவும் செய்யும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், ரொம்ப நாள் உழைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அதில் கடையிலேருந்து பிளாஸ்டர் பாரிஸ் வாங்கிட்டு வந்து அப்புறம் அந்த வெள்ளை கலரில் நாலு ஜாடி வாங்கியிருக்கேன். நாலு ஜாடி எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மற்ற மூணு செடிக்கும் வந்து ஒரே மாதிரி ஜாடி இருக்கும். அந்த ஏற்கனவே அவங்க பொருத்தி தந்ததுக்கு வேறு மாதிரி இருந்தால் மேட்ச் அண்ட் மேட்ச் வராது பார்த்தீங்களா. அதனால் அதையும் தூக்கி இதில் வச்சிடலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். அப்புறம் பிளாஸ்டர் பாரிஸை போட்டு தண்ணி ஊற்றி அதே டப்பாவில் போட்டு நேராக கலக்கிட்டேன். இன்னொன்றில் கலக்கி இதில் ஊற்றி அதை அழுக்காக்கி இடத்த அழுக்காக்குறதுக்கு நேரடியாக செஞ்சு நட்டு வச்சோம்னா அது பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா. நட்டு வச்சதுக்கப்புறம் தான் பார்க்க அழகாக இருக்குது கேட்டிலா.